அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி
அருட்பெருஞ்சோதி
அருட்பெரும் ஜோதி
தனிப்பெருங்கருணை
தனிப்பெரும் கருணை
அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி.
அப்பா, நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். எல்லா உயிர்களுக்கும் நான் கருணை காட்ட வேண்டும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்ற கொள்கையை கடைபிடித்து செயல்படுத்தி வரும் கோயம்புத்தூர் குருவருள் ஆன்மீக மையத்தின் குருவருள் பல்லுயிர் ஓம்புதல் சேவையின் நிமித்தமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை இன்று வடலூரில் வாழ்ந்து வரும் ஆதரவற்ற முதியோர்களுக்கு அவசியம் தேவையான பிளாஸ்டிக் டப் மற்றும் மக் ஆகியவற்றை வழங்கி கோயம்புத்தூர் குருவருள் சேவை மையம் வடலூரில் வாழ்ந்து வரும் ஆதரவற்ற முதியோர்கள், மாற்றுத்திறனாளிகள், வயதான சிவனடியார்கள், சாதுக்கள் ஆகியோரை மகிழ்வித்து உதவினார்கள். கோவை குருவருள் ஆன்மீக சேவை மையம் மென்மேலும் சிறப்பாக இதை போன்ற நற்செயல்களை சிறப்பாக நிறைவேற்றிட எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் அருள் புரிய வேண்டுமாறு ஆதரவற்ற பெரியவர்கள் சார்பாகவும் சேவை செய்து வரும் தொண்டர்கள் சார்பாகவும் வேண்டி வணங்குகிறோம்.
அன்பர் மனக்கோயிலிலே அமர்ந்தருளி விளங்கும் அரும்பொருளாம் உனது மலரடி வருந்த நடந்து வன்பர்களில் தலை நின்ற வஞ்சகனேன் இருந்த மனைக்கதவு திறப்பித்து மகிழ்ந்தனை அங்கழைத்து துன்பமெல்லாம் நீங்குக இங்கிரு தனை வாங்குக நீ தொழும்பன் என்ற என்னுடைய துரையே நின்னருளை என் பகர்வேன் என் வியப்பேன் எங்கன நான் மறப்பேன்.
வாங்க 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 வாங்க
என் உயிர் உயிராகி இலங்கிய சர்க்குருவே.
வாங்க.
யாரா யாரா
தெரியாம வந்துட்டேன் குடியா.
யாப்பா நீ
இது
ஞால நிலை அடிவருந்த நடந்தருளி அடியேன் நண்ணுமிடம் தனிற்கதவும் நன்று திறப்பித்து காலநிலை கருதி மனம் கலங்குகின்ற மகனே கலங்காதே என்றெனது கையில் ஒன்று கொடுத்து சீல நிலையுற வாழ்க என திருவாய் மலர்ந்த சிவபெருமான் நின் பெருமை திருவருள் எண்ணின்றேன்.
இது இவ்வளவும் வாலண்டியரா ஒரு நம்மளால இதை கொஞ்சம் நல்லா பிஸ்கட்டு பண்ணெல்லாம் போட்டு வச்சிருவோம். இது தனியாக கொடுத்தா சாப்பிடுங்க. ம்
ஆலநிலை மணிகண்டத்து அரும் பெரும் சீரொளியே அம்பலத்தில் திருநடம் செய்து ஆட்டுகின்ற அரசே.
ஆ இருங்க. இது காலில் அடிபட்டு நடக்க முடியாம கிடந்துச்சு. இப்போ ஓரளவுக்கு நடக்க வச்சாச்சு. இதுக்கும் காயம் குணமாயிடுச்சு. வாங்க அப்படியே.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக.
வச்சுருக்கோம். நான் நாங்கள் தான் மெயின்டைன் பண்ணுறோம். அந்த வாய்ப்பு எங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
இங்கே நான்
ஒரு பொது கழிவறையை எவ்வளோ சிறப்பாக பண்ண முடியும்னு.
நீங்கள் எனக்கு வந்து நான் உங்களை கான்டாக்ட் பண்ணுறேன்.
ம்
உங்களை நான் தேவை சொல்கிறேன். நம்ம வந்து நோட் பண்ணி உங்களுக்கு நான் பார்ட்னராக இருக்கிறேன்.
இருள் நிறைந்த இரவில் அடி வருந்த நடந்தடி இருக்குமிடம் தன்னை தேடி கதவு திறப்பித்து மருள் நிறைந்த மனத்தாலே மயங்குகின்ற மகனே மயங்காதே என்றென்னை வரவழைத்து புகன்று தெருள் நிறைந்ததொன்றெனது செங்கை தனில் கொடுத்து திகழ்ந்து நின்ற பரம்பொருளின் திருவருள் என்னென்பேன்.
ஆமாம், இதில் ஒன்று அதில் ஒன்று. ஆ அதுக்குள்ளே ஆ ஓகே, வாங்க வாங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே வாங்கியிருக்கு. என்ன துவைக்கிறதுக்கு? ஏன்னா அப்படியே திறந்து விட்டு குளிக்கிறத விட இதில் நிம்மதியாக குளிச்சுட்டு போவோம். துணியும் அலசிக்கலாம், பண்ணிக்கலாம். ரெண்டு மக்கு இருக்கு, பயன்படுத்திங்க. ஒன்றை கொடுங்க, அவங்கள்ட்ட கொடுப்போம். வாங்க
அருள் நிறைந்த மெய்ப்பொருளே அடிமுடி ஒன்றில்லா ஆனந்த மன்றில் நடமாடுகின்ற அரசே.
வாங்க, இதை கொஞ்சம் பார்த்து மெயின்டைன் பண்ணிக்க. இங்கே இருக்கட்டும், வாங்கிட்டு போகணும், திருப்பி கொடுக்கணும். இங்கே எவர்கிட்ட கொடுங்க, அவர் முடிஞ்சிருச்சு. இந்த இதை பயன்படுத்திங்க. குளிச்சுட்டு அங்கே கொடுத்துட்டு போயிடணும், இங்கே போடக்கூடாது. அவங்கள்ட்ட கொடுத்துருங்க. எப்போ தேவைப்படுதோ அங்கே போய் கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா நீங்கள் அழகாக குளிக்கலாம், துணி அலசிங்க, கழுவிட்டு சுத்தம் பண்ணி கொடுத்துருங்க.
அவங்க கட்டுறோமா அதுவாக பல வருஷத்துக்கு அது பாட்டுக்கு இருக்கும்.
பயன்படுத்துங்க. எப்போயோ ஏதோ ஒன்று உடஞ்சா பிரச்சனை கிடையாது. காணாம போகாமல் கொஞ்சம் பார்த்துக்குங்க. அப்பப்போ வாங்கிக்கலாம்.
நல்லா குவாலிட்டியாக தாங்க இருக்கும்.
அதனால தான் வெர்ஜின் குவாலிட்டியாக வாங்கினா அவ்வளோ சீக்கிரம் உடையாது.
குவாலிட்டியாக குவாலிட்டியாக நான் சொல்லி தான் வாங்கினேன்.
செப்பலையும் அவுத்தீங்க. நம்ம செப்பலை.
தன்மயமும் கனிவிக்கும் திருவடிகள் வருந்த கடைப்புலையே இருக்குமிடம் தன்னை தேடி நடந்து தொன்மயமாம் இரவினிடை கதவு திறப்பித்து துணிந்தழைத்தேன் கைதனிலே தூய ஒன்றை அளித்து வன்மயமில்லா மனத்தால் வாழ்க என உரைத்த மாமணி நின் திருவருளின் வன்மையை என்னென்பேன். தன்மயமே சின்மய பொன்னம்பலத்தே இன்பத்தனி நடச் செய்தருளுகின்ற தத்துவ பேரொளியே.